மேன்மை பொருந்திய பிறவி எது? அனைவரும் கவனமாக இவ்விடத்தில் கேட்போமாக. கருடா, இந்த உலகத்தில் எண்பத்தி நான்கு லட்சம் வகையான உயிரினங்கள் காணப்படுகின்றன. அந்த உயிரினங்கள் யாவும் பிறப்பெடுக்கும் வழிமுறை என்பது நான்கு வகைகளாகும். அவைகள்: ஒன்று அஞ்சம், முட்டையில் இருந்து பிறப்பவை. பறவைகள், பாம்புகள், உடும்பு, ஆமை முதலியன முட்டையில் இருந்து பிறப்பெடுப்பவைகள் என மொத்தம் இருபத்தொன்று லட்சம் வகையான உயிரினங்கள் உள்ளன. இரண்டு உற்பிஞ்சம், விதையில் இருந்து தோன்றுபவை. மரம், செடி, கொடி வகைகள் முதலியன விதையிலிருந்து பிறப்பெடுப்பவைகள் என மொத்தம் இருபத்தொன்று லட்சம் வகையான உயிரினங்கள் உள்ளன. மூன்று சராயுசம், கருப்பையில் இருந்து தோன்றுபவை. மனிதர்கள், விலங்குகளின் கருப்பையிலிருந்து பிறப்பெடுப்பவைகள் என மொத்தம் இருபத்தொன்று லட்சம் வகையான உயிரினங்கள் உள்ளன. நான்கு சுவேஜம், வியர்வையில் இருந்து பிறப்பவை. வண்டு, கொசுக்கள் முதலியன வியர்வையில் இருந்து பிறப்பெடுப்பவைகள் என மொத்தம் இருபத்தொன்று லட்சம் வகையான உயிரினங்கள் உள்ளன. ஆக மொத்தம் இந்த உலகத்தில் மொத்தம் எண்பத்தி நான்கு லட்ச பிறவி பேதங்கள் உருவாகிக் கொண்டே இருக்கின்றன.
கருடா, மேற்கூறிய உயிரின பிறப்புகளில் மிகவும் அரிதான மற்றும் உயர்ந்த பிறப்பு என்பது மனித பிறவி மட்டுமே ஆகும். மற்ற மூன்று பிறவிகளில் உள்ள உயிரினங்கள் மனித பிறவியாக பிறப்பு எடுப்பது என்பது மிகவும் அரிதான ஒன்றாகும்.
உயிர்கள் செய்யும் நல்ல வினைகளின் அடிப்படையில் மட்டுமே அந்த உயிரினம் மனித பிறவியாக பிறப்பெடுக்கின்றது.
மற்ற உயிரினங்களைக் காட்டிலும் மனித உயிரினம் மேம்பட்டு இருப்பதற்கான காரணங்கள் யாது என்று புரிந்து கொள்ளுதல் வேண்டும். ஏனெனில் மற்ற உயிரினங்களை விட மனித உயிரினம் என்பது நிகழ்ந்து கொண்டு இருக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் கண்டு உணர்வதற்கு என்று கண்களும், மனதில் எழும் எண்ணங்கள் மற்றும் கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கு என்று வாயையும், கேட்டு உணர்வதற்கு செவிகளையும், உண்கின்ற உணவில் இருக்கக்கூடிய சுவைகளை அறிந்து கொள்வதற்காக நாவையும், எங்கோ இருக்கக்கூடிய வாசனையை முகர்ந்து கொள்வதற்கு என்று நாசியையும், தீண்டி மற்றும் தழுவி உணர்வதற்கான சரீரத்தையும், நன்மை தீமை என வேறுபடுத்தி அறிந்து கொள்வதற்கு என்று பகுத்தறிவையும் மனிதன் பெற்று இருக்கின்றான். மனிதனிடம் இருக்கக்கூடிய இந்த பகுத்தறியும் தன்மையானது வேறு எந்த உயிரினத்திற்கும் வழங்கப்படவில்லை. இதனாலேயே மனித பிறவி என்பது மிகவும் மேன்மையுடைய பிறவியாகும். கருடனே, மனித உயிரினங்களில் நான் முன்பே உரைத்திருந்த நான்கு குணங்களை தவிர்த்து இன்னும் பல குணங்களைக் கொண்ட மனித குலங்கள் இருக்கின்றார்கள். அவர்களுடைய குணத்திற்கு ஏற்ப அவர்களின் தொழில்களையும் கர்மாக்களையும் செய்து கொண்டே இருக்கின்றார்கள்.
மனித இனத்தில் மாறுபட்ட குணங்களும் குலங்களும் இருந்து கொண்டே இருக்கின்றன. உலகில் தோன்றிய அனைத்து உயிரினங்களில் சில பண்புகள் மட்டும் எவ்விடத்திலும் மாறாமல் அனைத்து உயிரினங்களிலும் பொருந்துபவையாக அமைந்துள்ளன. அவை என்னவென்றால் உண்ணுதல், உறங்குதல், அச்சம் கொள்ளுதல், புணர்ச்சி கொள்ளுதல் என்பனவாகும். இந்த நான்கு வகையான பண்புகள் என்பது அனைத்து உயிரினங்களிலும் பொதுவானவையாக இருக்கக்கூடியவை ஆகும். ஆனால் இதிலிருந்து மேம்பட்டு இருக்க பகுத்தறிந்து உணரும் தன்மையும் ஞானம் அடையும் தன்மையும் மனித குலத்திற்கு மட்டுமே உடையதாகும். இதுவே மனித குலத்தின் சிறப்பியல்புகளாகும். ஒரு மனிதன் ஞானம் பெறுவது என்பது அவ்வளவு எளிதான ஒன்றல்ல. அது குலத்திற்கும் குணத்திற்கும் அப்பாற்பட்டவை ஆகும். இந்த பூமியில் இருக்கக்கூடிய மண்ணின் தன்மைக்கு ஏற்ப மனிதனின் நிறமும் மாறுபடுகின்றது. கண்டங்களுக்கு ஏற்ப மனிதர்களும் மாறுபட்டு காணப்படுகின்றார்கள். உயிர்களின் உடல்களைப் பொறுத்தவரை ஒரு கால் உயிரினங்கள், இருக்கால் கொண்ட உயிரினங்கள் முதலிய பத்து வகையான உயிரினங்கள் காணப்படுகின்றன. இந்த மண்ணுலகில் ஒரு புண்ணிய தேசம் என்ற ஒன்று உள்ளது. எங்கே கிருஷ்ணசாரம் என்னும் புள்ளி மான்கள் வசிக்கின்றதோ அந்த நிலமே தர்மதேசம் என்னும் புண்ணிய பூமியாகும். தர்மதேசம் என்னும் புண்ணிய பூமியில்தான் தேவர்களும் முனிவர்களும் சித்தர்களும் முன்னோர்களும் நல்ல குணம் கொண்டவர்களும் வாழ்கின்றார்கள். அந்த பூமியிலேயே உண்மையும் கல்வியும் அறமும் நிலைத்திருக்கின்றது. அந்த பூமியானது என்றும் நிலைப்பு தன்மை உடைய புண்ணிய பூமியாகும். இத்தனை உயிரினங்களோடு அடங்கி இருக்கக்கூடியது இந்த உலகமாகும். இதில் இந்த உயிரினங்கள் மட்டுமல்லாமல் பூத பிரேத பைசாசங்களும் உள்ளன. அவைகள் பேய் பிசாசுகளாக உள்ளன. அவைகளுக்கு ஸ்தூல உடல் என்பது இல்லாமல் ஆவி உருவம் மட்டுமே உள்ளதாகும். ஸ்தூல உடல் இல்லாத ஆவிகளுடன் ஒப்பிடும்போது ஸ்தூல தேகம் பெற்று உயிரினங்கள் சிறந்தவர்கள் ஆவார்கள். ஓரறிவு ஈரறிவு உயிரினங்களைக் காட்டிலும் ஆறறிவு உயிரினமாக இருக்கக்கூடிய மனித பிறவி என்பது மற்ற பிறவிகளை விட சிறந்ததாகும். எவர் ஒருவர் லௌகீக வாழ்க்கையில் ஈடுபடாமல் வேத உபநிடதங்களை கற்றுணர்ந்து வேதங்கள் கூறும் வழியில் வாழ்கிறாரோ அவரே சிறந்தவர்கள் ஆவார்கள். அவர்களை விட சிறந்தவர்கள் என்று இருக்கக்கூடியவர்கள் யார் என்று நாம் பார்த்தோமானால், பிரம்ம ஞானத்தை உணர்ந்து அதை மற்றவர்களுக்கு அறிவுறுத்துவதாக இருக்கக்கூடிய பிரம்மாவாதிகள் தான் இந்த உலகத்தில் மிக சிறந்தவர்கள் ஆவார்கள். கருடனே, ஒரு உயிரினம் பிறந்த பொழுது அது செய்த நல்வினையின் பயனே அது அடுத்த பிறவியில் மனித பிறவி எடுப்பதாகும்.
மனித பிறவி என்பது சொர்க்க மோட்ச பதவிகளுக்காக தகுதி பெறக்கூடிய ஒரு கருவியாகும். உயிரினங்களில் பலவிதமான நற்செயல்களை புரிந்தமையால் நற்பிறப்பெடுத்து மானுட பிறவிகள் சொர்க்க லோகத்திற்கும் மோட்சத்திற்கும் தேவையான நற்செயல்களை செய்யாமல் தீய செயல்களை புரிந்து அடைவதற்கு அரிதான பிறவியாக இருக்கக்கூடிய மானிடப் பிறப்பையே வீணாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். பிறவி எடுத்த அனைத்து மனித உயிரினங்களும் சொர்க்க லோகத்தை அடைவது இல்லை. அப்பிறவியில் செய்த தீய செயல்களின் காரணமாக கீழான உலகத்தை அடைந்து தனக்குத்தானே வஞ்சகம் புரிந்து கொண்டு ஏமாற்றிக் கொண்டே இருக்கின்றார்கள் என்று சொல்வது அன்றி வேறு என்ன சொல்வது? மனித பிறவியில் அருமையும் பெருமையும் மற்ற பிறவிகளைக் காட்டிலும் மேம்பட்டு இருக்கின்றோம் என்பதை பற்றி சிறிதும் புரிந்து கொள்ளாமல் தாங்கள் எடுத்த இந்த அற்புதமான மனித பிறவியை இழிவுபடுத்துவது மட்டுமல்லாமல் வீணடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். வாழ்க்கையின் நோக்கங்களை புரிந்து கொள்ளாமல் செய்ய தகுதி இல்லாத பல தவறுகளையும் பாவங்களையும் செய்து கொண்டே இருக்கின்றார்கள். பல பிறவிகள் எடுத்திருந்தாலும் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு உதவியாக இருக்கக்கூடியது மனித பிறவி மட்டுமே ஆகும். இந்த அற்புதமான மனித பிறவியை இழிவுபடுத்தும் நிலைக்கு அவர்களை கொண்டு செல்ல காரணம் அவர்கள் கொண்டுள்ள ஆசையே ஆகும். ஒவ்வொருவருக்கும் உருவாகும் ஆசையே அவர்கள் செய்யும் செயலிற்கும் துன்பத்திற்கும் முதல் காரணமாகும். மனிதன் கொண்டுள்ள ஆசைகள் மூன்று வகைகளாக உள்ளன. ஒன்று மண்ணாசை, இரண்டு பெண்ணாசை, மூன்று பொருளாசை. மேல் குறிப்பிட்ட இந்த மூன்று ஆசைகளில் எவன் ஒருவன் அதிகமாக ஆட்படுகின்றனோ அந்த ஆசையின் விளைவாகவே அவன் தன் தகுதியை இழக்க துவங்கப் போகிறான் என்பதை குறிப்பதாகும். ஏனெனில் ஆசை என்பது இச்சைக்காக எந்த செயலையும் செய்ய வைத்து அவர்களை குற்றம் செய்ய தூண்டக்கூடிய கருவியாகும். ஆசை என்பது மனிதனின் அழிவிற்கு வழிவகுக்கக்கூடியதாகும். அந்த ஆசையின் விளைவாகவே ஒருவன் தன் தகுதியில் இருந்து தாழ்த்தப்பட்ட, அதாவது மனசாட்சியின்றி செயல்படும் அளவிற்கான தீய செயல்களையும் செய்கின்றான். மனசாட்சியும் மனித நேயமும் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் தீய செயல்களை செய்வதையோ அல்லது மற்றவர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய செயல்களை புறக்கணிப்பதையோ விரும்புவதில்லை. ஆனால் ஆசை என்ற மாயையில் வீழ்ந்தவர்கள் மதியிழந்து மிருகங்களை விட மிகவும் கொடுமையாக நடந்து கொள்கின்றார்கள். ஆசைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து செல்ல அவன் பேராசைக்கு உரியவனாக மாறுகின்றான். எவன் ஒருவனிடத்தில் ஆசையானது பேராசையாக மாற துவங்குகின்றதோ அவ்விடத்திலிருந்து அந்த மனிதன் தனது அறிவிலிருந்தும் அன்பிற்குரியவர்களிடமிருந்தும் அறநெறி தொடர்பான செயல்களிடமிருந்தும் மிகவும் அதிக தொலைவிற்கு தள்ளிக் கொண்டும் மனசாட்சி இல்லாமல் செயல்படவும் துவங்குகின்றான் என்பதை குறிப்பதாகும்.
பேராசையின் பிடியில் சிக்கிய மனிதன் எதிலும் போதும் என்று திருப்தி அடைவது இல்லை. அவனிடம் எவ்வளவு சொத்துக்கள், சுகங்கள் இருந்தாலும் அதை எண்ணி மகிழ்ச்சி அடைவது அல்லது போதும் என்று நினைப்பதில்லை. மாறாக இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும், இதைவிட அதிகம் வேண்டுமென்று அலைந்து கொண்டே இருப்பானே தவிர தனக்கு என்று கிடைத்துள்ளதை எண்ணி எள்ளளவும் திருப்தி என்பது அவர்களிடம் இருக்காது. பேராசை கொண்ட ஒருவனுக்கு நூறு செல்வங்கள் கிடைத்தாலும் அந்த நூறு செல்வங்களையும் கொண்டு அவன் திருப்தி அடைய மாட்டான். ஆயிரம் செல்வங்கள் கிடைக்கவில்லையே என்று இச்சித்து அந்த ஆயிரம் செல்வங்களை அடைவதற்கான காரியங்களை மேற்கொள்ளத் துவங்குவான். நாம் செய்யும் செயல்கள் நன்மையா தீமையா என்பதை அவன் புரிந்து கொள்ள மாட்டான். அறநெறிகளை மீறி செயல்படத் துவங்குவான். மனசாட்சியின்றி எந்தவிதமான செயல்களையும் செய்து தனக்கு வேண்டிய ஆயிரம் செல்வங்களை அடைந்ததும் அதிலும் அவன் திருப்தி அடைவதில்லை. ஆயிரம் செல்வங்கள் கிடைத்துவிட்டது, இன்னும் முயற்சித்தால் கோடி செல்வங்களை அடையலாமே என்று எண்ணுவான். கோடி செல்வங்களையும் அடைந்து முடித்ததும் அவனது பேராசை என்பது முடியாமல் அந்த செல்வங்களைக் கொண்டு தேசத்தின் ஒரு பகுதியை தனதாக உருவாக்கிக் கொண்டு அதில் அதிகாரம் செலுத்த வேண்டும் என்று ஆசைப்படுவான். ஒரு சிறு பகுதியில் அதிகாரம் செலுத்திக் கொண்டிருப்பவன் நாடாளும் அதிகாரம் கிடைக்க வேண்டுமே என்று யோசிப்பான். நாடாளும் அதிகாரம் கிடைத்துவிட்டால் உலகாளும் அதிகாரம் வேண்டுமே என்று எண்ணுவான். அவன் எண்ணிய விதத்தில் ஆசைப்பட்ட அந்த ஆசையும் நிறைவேறி உலகத்தை ஆளும் மன்னனாக இருந்தாலும் அந்த நிலையிலும் அவனுடைய ஆசையானது நிற்பதில்லை. அவன் தேவன் ஆகஸ்ட் வேண்டும் என்று ஆசைப்படுவான். தேவன் ஆனவுடன் தேவலோகத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய தேவேந்திரனாக ஆகஸ்ட் வேண்டும் என்று ஆசைப்படுவான். இவ்விதமாக ஆசையானது பெருகிக் கொண்டே போகும். ஒரு துளி ஆசையானது மிகப்பெரும் கடல் அளவிற்கு பேராசையாக உருவெடுக்கக்கூடியதாகும். அவன் கொண்ட ஆசை என்பது முதலில் பொருளாசையாக இருந்து பின்பு மண்ணாசையாக உருவெடுத்து பெண்ணாசையாக வளரும். மண்ணாசை, பெண்ணாசை, பொருளாசை ஆகிய இம்மூன்றும் மனதில் பெருக பெருக அவன் அரிதிலும் கிடைத்த இந்த மானிடப் பிறவியில் மனித தன்மையையும் மனசாட்சியையும் இழக்கத் துவங்குகிறான்.